அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதத்தில் ராசியில் செவ்வாய், 4ஆம் இடத்தில் கேது, 9இல் புதன், 10ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, விரய ராசியில் குரு பகவான் இருக்கிறார். அடுத்து சில காரியங்கள் தானாகவே நடைபெறும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் சிலருக்கு தைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கைவலி, கால் வலி, மூட்டு வலி என்று ஏதாவது ஒரு தொல்லை வந்து கொண்டே இருக்கும். விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் வந்து சேரும். பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். மீனத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு, சுக்கிரன், சூரியன் சனியினால் சில இடர்பாடுகளும் வரலாம். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல் அகலும். தாய் வழி ஆதரவு அதிகரிக்கும். அண்ணன் தம்பிகளின் உறவு இப்போது ஒற்றுமையாகும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். முறையான பங்கீடுகள் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதிகாரம் மிகுந்த பதவிக்கு உயர்த்தப்படுவர். சுக்கிர பகவான் தங்களுக்கு 5, 12ஆம் இடத்துக்கு உரியவர். அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறும். பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையாது. கல்யாண காரியங்கள் கை நழுவி செல்லலாம். மனதிற்கு பிடித்த வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். வரவு ஒரு மடங்கு வந்தால் செலவு 2 மடங்காகும். உங்கள் ராசிக்கு 6, 11ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பங்குனி 24ஆம் தேதி கடக ராசியில் நீச்சம் அடைகிறார். ஆகவே அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். கடன் சுமை குறையும், கவலைகள் தீரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கலாம். மனதிற்கு பிடித்த இடத்திற்கே இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். போட்டி கடை வைத்தவர்கள் விலகுவர். புதிய கிளை தொழில் தொடங்கும் முயற்சி கைகூடும். இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி வெற்றி பெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருதுகள் வாங்கும் சூழ்நிலை உண்டு. கலைஞர்களுக்கு விருதுகள் கூட கிடைக்கலாம். மாணவ மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை கூடும். நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். ஆக மிதுன ராசியினருக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனி பெயர்ச்சியில் சனி பகவான் சாதகமாக வருகிறார். இதுவரை 9ஆம் இடத்திலிருந்து அவர் நல்லதும் செய்யவில்லை, கெட்டதும் செய்யவில்லை, நடுநிலைமையோடு இருந்தார். அவர் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் செய்யும் போது நன்மைகள் அதிகரிக்கும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.